உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு இனிய வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கு இணங்க இன்று நடைபெற இருக்கும் மது பொருள் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு மகளிர் மாநாடாக அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த மாநாடு வெற்றி மாநாடாக அமையும். இந்த தமிழகம் மது இல்லாத தமிழகமாக மாறும். மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு, உயிருக்கும் கேடு. அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கு இணங்க இந்த மாநாடு மாபெரும் வெற்றி மாநாடாக அமையும். மது ஒழிப்பிற்கு இந்த மாநாடு அச்சாரமாக இருக்கும். நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் அவர்கள் மகளிருக்காக இந்த மாநாட்டை மிக பிரம்மாண்ட முறையில் உளுந்தூர்பேட்டையிலே தாங்கள் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறார். இந்த மாநாடு வெற்றியடையும். இந்த மாநாடின் மூலம் தமிழகம் மதுவில்லாத மாநிலமாக மாறும். மதுவை ஒழிப்போம். மற்றற்ற மகிழ்ச்சியற்ற தமிழகத்தை காத்திடுவோம். அண்ணன் எழுச்சி தமிழரின் கைகளை வலுப்படுத்திடுவோம். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு. வருகிற காலம் சிறுத்தைகளின் காலம். எழுச்சி தமிழர் அவர்களின் கொள்கை முழங்க கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றிடுவோம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் என்ற அடிப்படையில் மாநாட்டை நோக்கி பயணங்களை விரைவு பயணமாக செல்வோம். அனைத்து மகளிர்களும் தவறாமல் இதில் கலந்து கொண்டு மாநாட்டை வெற்றி மாநாடாக செய்ய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் களம் காணும் சிறுத்தைகள், இளம் சிறுத்தைகள் மாநாட்டு திடலை நோக்கி பயணத்தை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து களப்பணி ஆற்றிடும் சிறுத்தைகளுக்கு இந்த மாநாடு வெற்றி மாநாடாக அமையும். எழுச்சி தமிழர் அவர்களின் கரங்களை வலுப்படுத்திடுவோம். பெரியாரின் கொள்கைப்படி மகளிருக்கு மகத்துவம் கொடுக்கும் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் என்பதை மீண்டும் மீண்டும் உறுதி செய்து கொண்டிருக்கும் நம் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நன்றிகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மகளிர் மாநாடு மது ஒழிப்பு மாநாடாக அமையும்.